பணப்பாக்கத்தில் மாவட்ட அளவில் அரசு பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் ஷர்மிளா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 10ஆம் வகுப்பில் 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த லோகேஸ்வரி மற்றும் 4ஆம் இடம் பிடித்த பூஜா, தமிழ் மொழி ஆகியோருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி கேடயம் புத்தகங்கள் வழங்கி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் 12ஆம் வகுப்பில் அதே பள்ளியில் முதல் 3 இடங்களை பிடித்த பார்வதி, நித்யா, சந்தியா மாணவிகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
நம்ம கார் எடுத்துன்னு சன்னத்தெரு வந்து
அவங்களுக்கும் போட்டுருங்க, நம்ம ஷீல்டு கொடுத்துடலாம்.
இல்லை, போட்ட மாதிரி ஓகே, அது போட்டு. இது யாரோட? நீ பேட்டி எடுத்துக்கம்பா.
10th மட்டும்.
10th மட்டும். ஓகேவா?